இவ பாகிஸ்தான் ஜெனரலோட மகனையே கல்யாணம் பண்ணிக்கிட்டு பாகிஸ்தான் உளவு பார்க்கலான்னு இந்தியால இருந்து போறா. போன கொஞ்ச நாள்லயே அங்கிருந்து டெலிகிராம் அனுப்புறதுக்காக துணிக்காய போற கம்பி மாதிரி செம்பு கம்பியை கட்டிட்டு இருக்கா. அதை அப்படியே கொண்டு வந்து பாத்ரூம்ல செட் பண்ணிட்டு இருக்கப்ப அவளோட புருஷன் கதவு திறந்து உள்ள வந்துடுறான். ஷார்ப்பா யோசிச்சு குளிக்கிற மாதிரி ஆக்ஷன் போட்டு நல்ல வேளையா அந்த இடத்துல இருந்து தப்பிச்சிடுறா. அப்படியே அவங்க மாமனார் ஜெனரலோட ஆபீஸ் ரூம்ல மைக்கை செட் பண்றதுக்காக சாவியை சோப்பை வச்சு அச்செடுத்து டூப்ளிகேட் சாவி ஒன்று செஞ்சுட்டு அன்னைக்கு நைட் ஆனதும் டூப்ளிகேட் சாவியை போட்டு ஆபீஸ் ரூமை திறந்து கிடைக்கிற இடத்துல எல்லாம் மைக்கை செட் பண்ணிட்டு இருக்கா. ஒரு நாள் ஆபீஸ் ரூம்ல இருக்க சீக்கிரட்டான டாக்குமெண்ட் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும் போது யாரோ ஒருத்தவங்க பட்டுன்னு கதவு திறந்துடுறாங்க. உடனே இவளும் மாமனார் ஜெனரல் இருக்காங்களான்னு பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு வெளியே வந்துடுறா. ஒரு நாள் அவங்க வீட்டு வேலைக்காரன் அவன் பாத்ரூம்ல செட் பண்ணி வச்சிருந்த டெலிகிராம் மெசேஜரை பார்த்துறான். அப்படியே எவிடன்ஸ் எடுத்துட்டு அவன் ஓடும்போது இவளும் பின்னாடியே துரத்திட்டு போறான். ஒரு கட்டத்துக்கு மேல இவ காரை ஸ்டார்ட் பண்ணி அவன் மேல விட்டு ஏத்தி கொண்டாடுறா. அவன் வீட்டு வேலைக்காரன் எப்படி செத்தான்னு ஜெனரலோட மூத்த பையன் தீவிரமா விசாரிக்க ஆரம்பிக்கிறான். ஒரு கட்டத்துல இவன் மேல சந்தேகம் வந்து இவளோட ரூமுக்கே வந்து விசாரிக்கிறான். இவனை இப்படியே விட்டா நம்மளை கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லிட்டு ஒரு கொடையோட எஜ்ஜில ஷார்ப்பான விஷ ஊசியை வச்சுட்டு இவன் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு படியிலிருந்து இறங்குறப்ப தவறி விழுகிற மாதிரி அவன் மேல இந்த ஊசியை குத்திடுறா. கொஞ்ச நேரத்துல அவனும் ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிடுறான். ஒரு பொண்ணா இந்தியாக்காக ரொம்பவே கஷ்டப்பட்டு பாகிஸ்தானுக்கு போய் உளவு பார்த்த இவங்களோட பார்ட் டூ வீடியோ வேணும்னா கமெண்ட்ல டூன்னு போட்டு போங்க.